மிக முக்கியமாக நம்முடைய மதிப்புக்குரிய ஐயா vivek அவர்களுடைய துணைவியார் அம்மா அருட்செல்வி vivek அவங்க வந்திருக்கிறாங்க. ஒரு vivek ஐயாவுடைய கனவை இன்றைக்கு நினைவாக்கி கொண்டிருக்கின்றாங்க. கிட்டத்தட்ட 38 லட்சத்திற்கு மேலே கிரீன் கலாம் ப்ராஜெக்டில் இன்னைக்கு எல்லா இடத்திலும் கூட மரம் நட்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வந்து சிறப்பான ஒரு உரையை கூட கொடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நன்றிகளை தெரிவிச்சுக்கிற காரணம், vivek ஐயாவுடைய கனவு மிகப்பெரிய கனவு. அது ஒரு சினிமா துறையில் ஒரு பெரிய ஒரு மரியாதை இருக்கக்கூடிய நடிகராக இருந்தாலும் சரி, தன்னை தாண்டி அவர் யோசித்ததனுடைய விளைவு மரத்தை வைக்க வேண்டும் என்கின்ற ஆசை. எல்லா மனிதர்களுமே தன்னை பற்றி யோசிப்பாங்க. சில மனிதர்கள் மட்டும்தான் தன்னை தாண்டி சமுதாயத்தை பற்றி யோசிப்பாங்க. அதில் முதன்மையானவர் தமிழகத்தில் இன்னைக்கு மறைந்திருக்கக்கூடிய ஐயா vivek அவர்கள். அவருடைய துணைவியார் அவர்கள் இதை முன்னெடுத்துட்டு போகிறது எங்களுக்கு சந்தோஷம். வருகின்ற காலத்தில் நிச்சயமாக அந்த 1 கோடி மரத்தை நோக்கி வேகமாக அவருடைய வெற்றி பயணம் இருக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே போல நம்முடைய வைகை நதியினுடைய வைகை ரிவர் பீப்புள்ஸ் மூவ்மெண்ட் அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய வைகை எம் ராஜன் அவர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Toffee champion green Tamil Nadu mission அம்பாசிடராக இருக்கக்கூடிய முருகச்செல்வன் அண்ணன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரீகம்போஸ் ரீசைக்கிளிங் பிரைவேட் லிமிடெட் அதன் சார்பாக வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் சரண்ராஜ் அவர்கள், பிரசாந்த் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சத்தியமங்கலத்திலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன் ட்ரஸ்ட் BCT அந்த அமைப்பின் சார்பாக நந்தகுமார் அவர்கள், கார்த்திக் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மரம் தங்க கண்ணன் அண்ணன் சார்பாக வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் விஜயகுமார் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனைமலை ஆலம்பிழுது அறக்கட்டளை மிகச் சிறப்பாக அந்த பகுதியில் பலகாலமாக ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் விடாம வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சார்பாக வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேன் சிட்டு அறக்கட்டளை சார்பாக ஒரு பெரிய ஒரு பணியை, சமுதாய பணியை செய்திருக்கக்கூடிய பிரதீப் குமார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய அழைப்பை ஏற்று இங்கே சிறப்புரை ஆற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த துறை சார்ந்த நிபுணர்கள், குறிப்பாக சிறுதுளி அறக்கட்டளைக்கு அறிமுகமே தேவையில்லை. அதன் சார்பாக வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் சின்னசாமி அவர்களுக்கு, திருப்பூரிலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் குமார் துரைசாமி அவர்களுக்கு, SLRM அண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கு, பெருந்துறை சுரேஷ் மனோகரன் அண்ணன் அவர்களுக்கு, பேராசிரியர் கார்த்திக் ஜெயபாலன் அவர்களுக்கு, செல்வி அருமை சகோதரி பிரசித்தி சிங் அவர்களுக்கு, அருமை சகோதரர் செந்தில்குமார் அவர்களுக்கு, கனகராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நீங்கள் வந்ததற்காக. அதே போல இந்த பிரிவினுடைய தலைவர்கள் மிக கடுமையாக உழைத்த இந்த நிகழ்ச்சியை சென்னையில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். மாநில தலைவராக இருக்கக்கூடிய கட்சியினுடைய மூத்த தலைவர் அண்ணன் RP Gopinath அவர்களுக்கு, மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் MS Saravanan அவர்களுக்கு, மாநில செயலாளர்கள் குணசேகரன் அவர்கள், வெற்றிச்செல்வன் அவர்கள், சதீஷ் ஸ்ரீனிவாசன் அவர்கள், மூர்த்தி அவர்களுக்கு, மாவட்ட தலைவர்கள் இந்த பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய சில மாவட்ட தலைவருடைய பெயரை சொல்வது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். விக்னேஷ் அவர்கள், செல்வராஜ் அவர்கள், ராஜாராம் அவர்கள், ரவிச்சந்திரன் அவர்கள், ஜீவராஜ் அவர்கள், ஸ்ரீனிவாசகம் அவர்கள், ஜீவன் அவர்கள், அதே போல இங்க இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான தலைவர்களுக்கு, இந்த மேடையில் இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அருமை அண்ணன் டால்பின் ஸ்ரீதர் அவர்களுக்கு, வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கு, சுற்றுச்சூழல் பிரிவு தமிழகம் முழுவதும் பொறுப்பில் இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் வந்திருக்கின்றீர்கள், உங்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்வை இதுபோல நாம் நடத்த வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்ட பொழுது செல்வி விவேக் அவர்கள் ரொம்ப நாட்கள் அன்னைக்கு சொன்னாங்க, ஒரு இன்டர்வியூல பார்த்தேன், விவேக் ஐயா எப்பொழுதும் அவங்க கூடவே இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. அது உண்மைதாங்க ஐயா, எங்க கூடவும் எப்போ விவேக் ஐயா இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு இருக்கு. அதனால் எங்களுக்கு அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அதனால் இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து.